ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ரொம்ப டேஸ்டியான மிளகு தண்ணி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் அரைமுடி தேங்காய் எடுத்து அரைச்சி தலைப்பால் எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாவது மூணாவது பாலும் எடுத்துக்கலாம். 2 முட்டை, ஒரு முருங்கைக்காய் எடுத்துக்கலாம். நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது 1/4 கப் அளவு பூண்டு எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து 2லேருந்து ஒரு 4 பீஸ் வரைக்கும் கருவாடு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம். அடுத்தது 3 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அதில் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்து எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் உப்பு, 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஏற்கனவே உரிச்சு வச்ச வெங்காயம் சேர்க்காதீங்க, இதுக்கு ஃப்ரெஷ்ஷாக உரிச்சுக்குங்க. உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வெங்காயம் உரித்து சேர்க்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெயில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கணும். அதோட கலர் மாதிரி நல்லா கோல்டு கலர் வரணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் உரிச்சு வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டும் வெங்காயமும் நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த குழம்புக்கு வந்து தக்காளியெல்லாம் தேவைப்படாது. நம்ம அதனால் வதக்குற வெங்காயம் பூண்டு வாசனை தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ நல்லா வெங்காயம் பூண்டை நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து நம்ம எண்ணெயிலே சேர்த்து வதக்கும்போது குழம்புக்கு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதனால் எப்பயுமே எந்த குழம்பு வைக்கும்போது நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் எண்ணெயிலே சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போ அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த கருவாடு சேர்த்துக்கலாம். நான் வந்து கட்டா கருவாடு சேர்த்துருக்கேன். கட்டா கருவாடு சேர்த்து குழம்பு வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2லேருந்து 5 பீஸ் வரைக்கும் இந்த அளவு குழம்புக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கருவாடு வந்து ஒரு பீஸாவது சேர்த்தோம் அப்படின்னா தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஒவ்வொரு பொருளையும் சேர்த்து வதக்குறப்போ தான் நமக்கு வந்து குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. என்னுடைய சேனலில் நான் நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். மிளகு வந்து லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணிப்பாலை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து குழம்பு கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லா பக்கமும் நல்லா கலந்துக்கிற மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா நம்ம குழம்பு கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு மூடியை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். நீங்கள் இடையில வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க வேண்டாம். 10 நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அப்படின்னா தான் நமக்கு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு காய்கறி எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா காய்கறி எல்லாத்தையுமே ஒரு பக்கமாக ஒதுக்கி விட்டுக்கலாம். ஒதுக்கி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா 2 முட்டை, அதை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி பார்த்துக்கிட்டு அடுத்து நம்ம அதை வந்து ஒவ்வொன்றா வந்து குழம்புல ஊற்றிக்கலாம். டைரெக்டாக ஊற்றாதீங்க, சில நேரம் முட்டை கெட்டு போயிருந்துருக்கலாம். அதனால் பவுலில் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றிக்கிங்க. இப்போ முட்டையை இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாம். அப்போ தான் முட்டை வந்து உங்களுக்கு நல்லா செட்டாகி வெந்திருக்கும். இப்போ அடுத்து நம்ம இதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் நம்ம ஃபைனலாக சேர்க்கும்போது தான் இந்த குழம்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் சேர்த்துட்டு முட்டை உடையாத மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு உடையாது. மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. மிளகுத்தூள் நல்லா எல்லா பக்கமும் கலந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்து தலைப்பால் ஊற்றணும். மிளகுத்தூள் சேர்த்த உடனே நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தலைப்பால் ஊற்றிக்கிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் ஊற்றினீங்க அப்படின்னா தெரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தலைப்பால் ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் கொடுத்துடுங்க. இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அப்படியே 10 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. அடுத்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் இந்த குழம்பை சர்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் மிளகு தண்ணியானம் ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்புக்கு வந்து சுட சுட சாதம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதோட சூடாக இட்லி இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு துவையல் மட்டும் அரைச்சிக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் நிறையா ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் விரும்பி உண்ணலாம் சேனலை கண்டிப்பாக லைக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.